வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் ஓட்ஸ் சாப்பிடலாம் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவர்கள் எந்த வகையான ஓட்ஸ் சாப்பிட வேண்டும், எது அவர்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும் என்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் கடையில் இருக்கக்கூடிய இந்த ஓட்ஸ் வாங்கி சாப்பிட்டு ஒரு ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறதா நினைத்துக் கொள்கிறார்கள். இது முற்றிலும் தவறு. இந்த வீடியோவில் எந்த வகையான ஓட்ஸ் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு அரை கப் ஓட்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிராம் ஃபைபர் இருக்கிறது, 52 கிராம் கார்போஹைட்ரேட் அல்லது சுகர் இருக்கிறது. இதில் அதிகமான அளவு கார்போஹைட்ரேட் இருந்தால் கூட இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ஃபைபர் வந்து செரிமானத்தை தாமதப்படுத்தி இந்த குளுக்கோஸ் ஸ்பைக்ஸ் வராமல் தடுக்கிறது. ஸோ அதான் ஓட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மினரல்ஸ் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல போனால் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம் சொல்லிட்டு நிறைய மினரல்ஸ் இருக்கிறது. அப்புறம் பீட்டா குளுக்கான் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கிறது. இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், அப்புறம் இருதய ஆரோக்கியத்திற்கும் இது முக்கியமானதாக கருதப்படுகிறது. அப்புறம் ஓட்ஸில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. அதாவது இது அழற்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. குறிப்பிட்டு சொல்ல போனால் அவன் ஆந்த்ரமைடு அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கிறது. இது அழற்சியை தடுப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வியாதிக்கும் முக்கியமான காரணம் இன்ஃப்ளமேஷன், அழற்சி தான். அது சர்க்கரை வியாதி இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், ஹார்ட் டிசீஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பேசிக் பெத்தோஃபிசியாலஜி வந்து இன்ஃப்ளமேஷன் தான். ஸோ அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால ஓட்ஸ் வந்து சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த உணவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பட் எந்த வகையான ஓட்ஸ் சாப்பிட வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஓட்ஸில் வந்து 3 வகைப்படும். ஒன்று வந்து ஸ்டீல் கட் ஓட்ஸ். இது வந்து பதப்படுத்தப்படாத ஒரு ஓட்ஸ். இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 53 தான். ஸோ நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவை உட்கொள்ளும் போது எவ்வளவு வேகமாக ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகிறதோ அதன் குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இது வந்து மூன்றாக பிரிப்பார்கள். 55க்கும் குறைவாக இருப்பது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், 56லேருந்து 69 வரைக்கும் இருப்பது மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸ், 70 அதற்கு மேலே இருப்பது வந்துட்டு ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ இந்த ஸ்டீல் கட் ஓட்ஸ்னுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரை உறுதல் குறியீடு வெறும் 53 தான். இதை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஸோ செகண்ட் பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரோல்டு ஓட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து வெறும் 57 தான். இது வந்து கொஞ்சம் பதப்படுத்தப்பட்ட ஒரு ஓட்ஸு.
இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து 57. அதனால் சர்க்கரை இருப்பவர்கள் இதை தாராளமாக சாப்பிடலாம். மூன்றாவது வந்து இன்ஸ்டன்ட் ஓட்ஸ். இது வந்து சர்க்கரை நோயாளர்கள் கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இது வந்து பதப்படுத்தப்பட்ட ஒரு ஓட்ஸ். இதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 83. ஸோ நீங்கள் அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஈவன் அரிசிக்கே வந்து 73 தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ பதப்படுத்தப்பட்ட ஒரு இன்ஸ்டன்ட் ஓட்ஸ், அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து 83. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டன்ட் ஓட்ஸை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க ஆரோக்கியமாக இருப்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். இது முற்றிலும் தவறு. ஏனென்றால் அவர்கள் இன்ஸ்டன்ட் ஓட்ஸை வந்து சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அது பதப்படுத்தப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயம் வந்துட்டு அதில் ரிமூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ கேரியோ மெசேஜ், சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் ஓட்ஸ் சாப்பிடலாம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்கள் சாப்பிடும்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ஸ்டீல் கட் ஓட்ஸ், இதை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். செகண்ட் பெஸ்ட் ஆப்ஷன் வந்து ரோல்டு ஓட்ஸ். மூன்றாவது நீங்கள் தவிர்க்க வேண்டியது வந்து இன்ஸ்டன்ட் ஓட்ஸ். ஸோ அடுத்த முறை வந்து நீங்கள் ஓட்ஸ் வாங்கும்போது இந்த ஸ்டீல் கட் ஓட்ஸா இல்லை ரோல்டு ஓட்ஸா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு வாங்க. இன்ஸ்டன்ட் ஓட்ஸை வாங்காதீங்க. ஸோ அது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. ஸோ இன்னைக்கு வீடியோ சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.